Good morning to all. This is Nadiya. நான் வந்து பெரிய மாத்தூர்லேருந்து வந்துட்டு இருக்கேன். லாஸ்ட் 2 இயர்ஸாக அதை வந்து எப்படி நாங்கள் ட்ரேட் பண்ணணும், எந்த மாதிரி ஸ்டாக்ஸில் போய் எங்களோட ஷேர்ஸை வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், எப்போ எடுக்கணும், எப்போ என்ட்ரி கொடுக்கணும், ஒரு ஸ்டாக் வந்து எப்போ என்ட்ரி கொடுக்கணும், எப்போ ஸ்டாப் லாஸ் பண்ணணும், எப்போ அதுலேருந்து எக்ஸிட் பண்ணி வரணும் அப்படிங்கிற எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாமல் ஒரு 2 இயர்ஸாக போயிட்டு இருந்துச்சு. பட் சார் வந்து இந்த ரெகுலராக சாரோட வீடியோஸை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் வீட்டில் இருக்கிறதுனால என்னால் ஒரு சின்ன ஏர்னிங் ஏதாவது எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது சார் என்ன சொன்னாங்க, நீ போ கிளாஸ் அட்டன் பண்ணு, அதுக்கப்புறம் உனக்கு அந்த கிளாஸ் பிடிச்சிருந்துன்னா நீ கிளாஸை கண்டினியூ பண்ணு, அப்படி இல்லைன்னா ஸ்டாப் பண்ணிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் எங்கள் ஹஸ்பண்டும் வந்தான். வந்த ஃபர்ஸ்ட் நாளே ஒரு ஃபர்ஸ்ட் டேவே எங்களுக்கு நல்ல ஒரு ஹோப் கொடுத்தாங்க. ஒரு மார்க்கெட் இது ஒரு பிஸ்னஸ் தான் மேம், இதை வந்து நீங்கள் எப்படி ஃபர்ஸ்ட் வியூ பண்ணணும், அதை வியூ பண்ணிட்டு அதை அனலைஸ் பண்ணணும், அதை அனலைஸ் பண்ணிட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணணும். இன் பிட்வீன்ல அந்த அனலைஸ்ன்னு ஒன்று இருக்கு பாருங்க, அதுல தான் அவங்களோட டெக்னிக்ஸ் எல்லாம் எப்படி அப்ளை பண்ணணும் சொல்லி கொடுத்தாங்க. அந்த டெக்னிக்ஸை எங்களுக்கு சொல்லி கொடுத்தது மட்டும் இல்லாம டெய்லி எங்களை ப்ராக்டிஸ் பண்ணி அதை வந்து அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்புக்கு எங்களுக்கு அனுப்ப சொல்லி அது கரெக்டாக எனி டைமாக இருந்தாலும் சரி எங்களுக்கான கொரிஸை வந்து நாங்கள் கொடுக்கும்போது அதுக்கு கரெக்டாக ஆன்சரை வந்து அவங்களுக்கு எங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. எங்களுக்குன்னு இப்போ ஒரு குரூப் ஆரம்பிச்சு நாங்கள் நல்ல விதமாக போயிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ஒரு ஷேர் மார்க்கெட்னா ஒரு எப்படி அதில் வந்து ஷேர்ஸை வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஹோப் என் மேலே எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஸ்பெஷலாக நிறைய டெக்னிக்ஸை வந்து அவங்களே வந்து ரிசர்ச் பண்ணிங்கன்னா GI method, MI method, patterns, levels அது மாதிரி நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நாங்கள் வந்து டெய்லி லைவ் சேட்லேயும் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபைனலாக இப்போ எண்ட் ஆஃப் the டேக்கு வந்திருக்கோம். இன் பிட்வீனில் பார்த்தீங்கன்னா 2 டேஸ் வந்து ரகு சார் வந்து அழகாக எங்களுக்கு வந்து இவங்க எவ்வளோ டெப்த்தாக கொண்டு போனாங்களோ ஒரு டாப்பிக்காக அவர் வந்து ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக அவ்வளோ அழகாக வந்து எங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துட்டு இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க இந்த கிளாஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த கிளாஸ் இதோட முடியறதில்ல, இன் ஃபியூச்சர்ல உங்களுக்கு என்ன விதமான டவுட்ஸ் இருந்தாலும் சரி நீங்க எங்களை காண்டாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஹோப்பையும் கொடுத்துருக்காங்க. எண்ட் ஆஃப் the டே வரும்போது நதியா வந்து 0% இருந்தது, எனக்கு இப்போ 90% ஹோப் வந்து இருக்குது. இந்த 10% ஏன் நான் சொல்லேன்னா, ப்ராக்டிஸ் எடுத்துட்டு நீங்கள் வந்து லைவாக ட்ரேட் பண்ணுங்க மேம், இன்னும் இன் ஃபியூச்சரில் உங்களுக்கு எந்த விதமான டவுட்ஸ் இருந்தாலும் நாங்கள் கண்டிப்பாக வந்து கிளாரிஃபை கொடுப்போம் அப்படிங்கிற 10% ஹோப்பையும் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. So thanks to BMR Bulls Academy. Thank you to.